ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். அவருடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் ல உங்களுடைய ராசி மற்றும் லக்கணம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசியும் பார்க்குறாருன்னு வைங்களாம். அப்போ அஞ்சு என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் தாத்தா பாட்டி வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, அதுவும் சிறப்பு. அதே குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு யோகமாக இருக்கும் பொழுது இறைவன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்காது, எந்த மாற்றம் கிடையாது. குரு பகவான் ராசியோ லக்கணத்தையோ பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து இறைவன் அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அந்த இறைவன் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளா அல்லது உங்கள் வீட்டில் உள்ள வம்சத்தில் உள்ள டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய மூதாதையர் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் வழிபாடா அல்லது குழந்தை வடிவில் உங்கள் குடும்பத்தில் இருந்த கன்னிதேவி வழிபாடா அப்படிங்கிறதான் இப்போ இது பாயிண்ட். சரி, குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறாருன்னு வைங்களாம். யோகமாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டுக்கு அஞ்சு கூடிய அதிபதியாக வர்றாரு, ரெண்டுக்கு லாபத்துக்கு அதிபதியாக வர்றாரு. அவர் ஆறு எட்டு சம்பந்தப்படலை, பாதகம் மாரகம் சம்பந்தப்படாமல் அவர் யோகமான நிலையில் மட்டுமே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு இது எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். உங்களுக்கு இறைவன் உங்கள் கூடவே இருப்பான். குலதெய்வமும் கூட இருக்கும், இஷ்ட தெய்வமும் கூட இருக்கும், இறந்தவங்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களும் கூடவே இருந்து ஆசி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதே குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ கேந்திராதிபதியோ என்று தொடர்பு கொண்டு அவர் உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஐந்தில் இருந்து அவர் பார்த்தால் கண்டிப்பாக இறை வழிபாடு என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து நீங்கள் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் கண்டிப்பாக அங்கே வந்து சண்டை சச்சரவு உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய போகிறோம், நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. அங்கே போய் நம்ம தான் நம்ம தான் ராஜா, நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு கெத்தாக போய் நிற்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா குருனை கௌரவம், கௌரவத்தை நோக்கி நகருவோம் நகருவோம். அங்கே இறைவன் சன்னிதானத்தில் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவங்கள் கிடைச்சாலும் அங்கே இருக்கிற சிறு சிறு அன்பர்கள் நண்பர்களால் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். நீங்கள் போய் முன்னால் நின்று இறைவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க, பின்னால் வந்து ஒரு சத்தம் போடுவார், தள்ளி நில்லப்பா, சாமி மூஞ்சியான்னு தெரிய மாட்டேங்குது, ஓரமாக இல்லை. இதெல்லாம் என்னன்னு கேட்டினா பாதகம் ஆறு எட்டு. இது இறைவன் சன்னிதானத்திலே நடக்கும். அப்போ இறை வழிபாடை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்தில் இறந்து போன குழந்தைகள் கண்டிப்பாக வழிபாடு இருக்கும். அந்த குழந்தை வழிபாடை நீங்கள் எடுக்க வேண்டும். அப்பா வழியில் இருக்கலாம், தாத்தாவோட தா தாத்தாவோட பிள்ளை அப்படிங்கிறது அப்பாவோட அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள் வரும்ல, அப்பாவோட அக்கா தங்கச்சி உறவு, இந்த மாதிரி உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இறந்துருப்பாங்க. அவங்கள குழந்தையாக இருக்கும் இறந்துருப்பாங்க, அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக அஞ்சில் குரு பகவான் இருந்தாலே நீங்கள் இறந்தவங்க வழிபாடில் தாத்தா பாட்டி வழிபாடை நீங்கள் எடுத்தே ஆகணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
சரி, குரு பகவான் இருந்து அவர் பார்வை செய்கிறார் பார்த்தீங்களா, ஒன்பதாம் பார்வை, சரிங்களா? அவருடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் இடத்திலும், ஏழாம் பார்வை பதினோராம் இடத்திலையும், ஒன்பதாம் பார்வை லக்கணத்தில் விழுது பார்த்தீங்களா? இந்த பார்வை விழுற இடங்கள்ல எந்த எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் வந்து குரு பகவான் யோகமாக இருந்து பார்க்கும் பட்சத்தில் ரெண்டு அஞ்சு ரெண்டு லாபம் சம்பந்தப்பட்டு பாதக மாரகம் சம்பந்தப்படாமல் யோகமாக ஐந்தாம் இடத்தில் இருந்து பார்க்கும் பட்சத்தில் அந்த குரு பகவான் பார்வை விழும் ஸ்தானங்களில் வந்து நிற்கிற கிரகங்கள் என்ன என்ன கிரகங்களாக வருதோ, செவ்வாய் அப்படின்னா முருகப்பெருமானும், புதன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து புதன் அப்படின்னா பெருமாள் வழிபாடுகளும், ராகு நின்னால் காளியம்மன் வழிபாடுகள், இப்படி அந்தந்த கிரகங்கள் தந்தாற் போல உள்ள கிரக வழிபாடுகள், அந்த தெய்வ வழிபாடுகள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் பார்க்கும் இடங்களில் நிற்கிற கிரகங்கள் வந்து இந்த அமைப்பில் கிரகங்கள் இருக்குது. குரு பகவான் ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்படுகிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் அது சார்ந்த உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் வந்து பிறந்து இறந்திருப்பாங்க. அவங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். அந்த கிரகங்கள் குரு பார்வையில் இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு வந்து யோகமாக கொடுக்கணும்னா அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்படாமல் இருக்கணும். அப்போ தான் அது யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து வந்து குரு பார்வை விழுற அஞ்சாம் இடத்துல இருந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதால் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற உயிர் காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் அஞ்சிலிருந்து அவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது அந்த குரு உங்கள் ஜாதகத்துக்கு வந்து யோகராக இருந்தால் அப்பா வழியில் உள்ள குழந்தைகள், அதாவது உங்களுடைய சகோதர உறவுன்னு சொல்லக்கூடிய உங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தை, அப்பா அப்பாவுக்கு பிறந்த குழந்தை உங்களுக்கு சகோதர உறவுன்னு வைங்களா, இந்த குழந்தை இறந்திருக்கும், அவங்களுக்கு வழிபாடு செய்யணும். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் பார்த்தால் சில பேருக்கு அப்பாவே இருக்க மாட்டாங்க, நீங்கள் அப்பா வழிபாடு செய்யணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை வந்து பதினோராம் இடத்துல விழுது. ஏழாம் பார்வை சமசப்த பா சமசப்தம பார்வை வந்து பதினோராம் இடத்துல விழுது. பதினோராம் இடத்துல லாபஸ்தானம். லாபஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு என்ன? பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள், சரிங்களா? மூத்த சகோதர சகோதரி சம்பந்தப்பட்ட உறவுகள். ஆண் ராசியாக இருந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட உறவுகளையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் சம்பந்தப்பட்ட உறவுகளையும் கணக்கெடுத்துக்குங்க. அதே சமயத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வந்து மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு. இது என்ன மருமகள் மருமகள்? எனக்கே வந்து வயசு பத்து வயசு தானே ஆச்சு, எனக்கு எப்படி மருமகள் வருவாங்க? கண்டிப்பாக வருவாங்க. உங்கள் அக்கா இருக்கிறாங்க, அக்காவோட குழந்தை உங்களுக்கு மருமகள் மருமகள் தானே. இது போன்ற உறவுகளும் உங்கள் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக உங்கள் ஜாதகப்படி அங்கே மரணம் சம்பந்தப்பட்ட சம்பவம் நடந்திருக்கும். அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, நீ சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லையப்பா, கொஞ்சம் அந்த உறவுகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் வந்து கன்னி தெய்வ வழிபாடு இருக்கும். இல்லாமல் அந்த கிரகங்கள் அங்கே போய் அப்படி உட்காராது. அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான்.
அப்போ அஞ்சில் குரு பகவான் இருந்தாலும் இந்த அமைப்பு உண்டு. அடுத்து வந்து அவர் லக்கணத்தை பார்க்கிறார். லக்கணத்தை பார்க்கிறார்னா ஜாதகராகிய உங்களை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார், ஜாதகராகிய உங்கள் மனசை பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அப்போ நீங்கள் நான் மேற்படி சொன்ன இந்த உறவுகளை நீங்கள் கையில் பிடிச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். இறை வழிபாடு கண்டிப்பாக எடுங்க, இறை வழிபாடும் எடுங்க. ஏன்னா இறைவன் என்று சொல்லக்கூடிய கிரகமே, இறைவன் என்று சொல்லக்கூடிய எந்த அந்த அந்த கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டு பாதகமாக எந்த நிலையில் இருந்தாலும் அவர் முழுமையான சுபக்கிரகம். அவர் அஞ்சில் இருந்து அவர் பார்ப்பது சிறப்பு. உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். பிரச்சனை இருந்தாலும் யோகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இறை வழிபாடையும் நீங்கள் கையில் எடுங்க. அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள இறந்தவங்க வழிபாடுகளையும் கையில் எடுங்க. கையில் எடுக்கும்போது வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த இறந்த வழிபாடு முறையை நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு மாந்திங்கிற தலைப்பில் குரு பகவான் பற்றி சம்மந்தப்பட்ட தலைப்பிலலாம் ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கிறேன். அதில் போய் பாருங்கள், தெளிவாக புரியும். நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை, நீங்கள் சாப்பிட்ற தண்ணி உணவுகளை இரவு நேரம் ஒரு நேரம் அப்படியே பூஜை இந்த சமையல் அறையில் ஒரு ஓரமாக வச்சுட்டு அதை நீங்கள் தொட்டு வணங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாலே போதும். எந்தெந்த உறவுகளை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்ய நினைக்கிறீங்களோ அந்தந்த உறவுகள் மனசில் நினச்சி இறைவனை நம்ம எப்படி கோவில் சன்னிதானத்தில் போய் மனசில் நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி அந்த இறந்தவங்களை மனசில் நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கிற குரு பகவான் வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ரெண்டு வழிபாடு வந்துடும். அஞ்சில் குரு பகவான் இருக்கிறவங்களுக்கு வந்து ரெண்டு வழிபாடு. இயற்கை வழிபாடு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆறு படை முருகன் உள்பட, என் தாய் முத்தாரம்மன் உள்பட, காளியம்மன், மாரியம்மன், ஐயனார், இப்படி எல்லா தெய்வங்களும் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் இந்த வழிபாடு முறை எடுத்துகிட்டு வாங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கலாம். அஞ்சில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா அதிர்ஷ்டம் கூடவே இருக்குது, குலதெய்வம் கூடவே இருக்குது, சரிங்களா, இஷ்ட தெய்வம் கூடவே இருக்குது, தாத்தா பாட்டி கூடவே இருக்கிறாங்க. ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட அந்த குரு பகவான் கூடவே இருக்கிறார், பிரச்சனையில் இருக்கிறார், பிரச்சனையோடு இருந்து பார்க்கிறார், பிரச்சனையில் இருந்து பார்க்கிறார்னு கணக்கு. சரி, அதே குரு பகவான் வந்து அஞ்சில் இருக்கிறார் அப்படின்னா அந்த அஞ்சாம் இடத்தை சிதைப்பார் இல்லை. குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் வந்து சா குரு இருக்கிற இடம் பால்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் ஜாதகராகிய நீங்கள் பிறக்கும் போதே அங்கே தாத்தா இறக்குறாருன்னு அர்த்தம். அங்கே பாட்டி இறக்க, அந்த பெண் ராசியாக இருந்தால் பாட்டி இறக்குறாங்க, அதே ஆண் ராசியாக இருந்தால் தாத்தா இறக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளே வந்துடும். அப்போ இந்த ஜாதகர் பிறந்தவொடனே தாத்தா இறக்குறாங்க. அந்த இறந்து போன தாத்தாவை நினைத்து இவர் வழிபாடு செய்யும் பொழுது, இறந்து போன பாட்டி நினைச்சு இந்த ஜாதகர் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகம். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. அப்போ அஞ்சில் குரு பகவான் இருந்தாலும் நீங்கள் அலட்டிக்க வேண்டியதில்லை. மேற்படி நான் சொன்ன இந்த உறவுகளை, உங்களுக்கு சாதகமான உறவுகளை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை அடையலாம். இறைவன் வழிபாடையும் கையில் எடுங்க, இறந்த வழிபாடையும் கையில் எடுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். எல்லை இல்லாத சந்தோஷத்தை அடையலாம். இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன அடைய நினைக்கிறீங்களோ அதை வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள்களும் கொடுப்பாங்க உங்களுக்கு. இறந்தவங்க வழிபாடு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உங்கள் முன்னோர்கள் டிஎன்ஏ என்று சொல்லக்கூடிய இந்த உறவுகளும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பாங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.